Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் இன்னும் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு அவல் லட்டு பண்ணேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு அளவு கப்பில் வந்து ரெண்டு கப் அளவு அவல் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே எடுத்த கப்பில் வந்து ஒரு கப் அளவு தேங்காய் துருவல், ஒன்றரை கப் அளவு நாட்டு சர்க்கரையை தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு நெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து வறுத்ததை வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே எண்ணெயில் இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்ச அவலை வந்து நம்ம போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தெடுத்துச்சு அதை வந்து ஆற வச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுலேயே வந்து தேங்காய் துருவலை நம்ம வந்து போட்டு அதையே வறுத்தெடுத்து அதை ஆற ஆற வச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆற வச்ச அவலையும் தேங்காய் துருவலையும் தனித்தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து பொடிச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொடிச்சு எடுத்ததை வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் அவல், அப்புறம் வந்து தேங்காய் துருவல், அப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நான் பொடிக்கல, அது பொடிஞ்சதுனால அப்படியே தட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தட்டிச்சு இது வந்து நம்ம வந்து உருண்டை பக்கத்து வரக்கு வந்து நம்ம தேவையான அளவு நெய்யை சூடு பண்ணி பண்ணி வீற்றி நம்ம வந்து இப்போ வறுத்தெடுத்த முந்திரி பழம் கிஸ்மிஸ் பழத்தை போட்டு நம்ம வந்து நெய்யை தேவையான அளவு சூடு பண்ணி வீற்றி நம்ம வந்து பெருசு எடுத்தால் விரசு கொஞ்சம் இறுக்கமாக விரசு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஸ்டைலு சூப்பரான வந்து அவல் லட்டு ரெடி ஆகியாச்சு. கொஞ்சம் சொதப்பல்ல தான் வந்து நல்லா வந்துன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக சாப்பிட்டு தக்க அளவு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவல் லட்டோட ஃபுல் வீடியோ கீழே உள்ள ஆரோ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃபுல் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் செய்த அவல் லட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.